எங்களுக்கு இறந்த காலம் என்னன்னு தெரியும். ஆனால் நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னா நிகழ்காலத்துல வாழ ஆசைப்படுறோம். நடந்தது எல்லாமே எங்களுக்கும் தெரியும். ஆஹ் அந்த கதைகள் கேட்டாலே இப்படி புல் அரிக்கும். இப்ப கூட அந்த கதை சொல்லிக்க டக்குன்னு புல் அரிச்சிட்டு என்ன நண்பன், அதாவது கதைப்பவர்கள் ஆயிரம் கதைக்கலாம். வந்து இங்க வந்து கதைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கதைக்க முடியாத காரணம் நாங்கள் இங்க இருக்கிறது என்ன?
இருக்கிறது.
அது புரிஞ்சவர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஓகே, சந்திப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். tamil bro ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்கிறார். நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆம், அதாவது நாங்கள் இறந்ததை மறக்கவில்லை என்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த அறிக்கை வந்து எனக்குத்தான். அந்த அறிக்கைக்கு ஒரு சின்ன ஒரு பதில். நீங்கள் இறந்ததை மறக்கவில்லை என்றால் அதுக்கு நீங்கள் அதுக்கேற்ற நடத்த நடக்கவில்லை என்று அர்த்தம். அதாவது இறந்ததை மறக்க வேண்டாம், இறந்த மக்களை நீங்கள் மறக்காம விட்டாலே போதும். ஏண்டால் நீங்கள் இப்போ சொல்லியிருந்தீங்க உங்களுக்கு அங்கே சுதந்திரம் இல்லை என்று. அதாவது நாங்கள் இங்கே கதைக்கிற மாதிரி அரசாங்கத்தை எதிர்த்து கதைக்கிற மாதிரி உங்கள் கதைக்க சுதந்திரம் இல்லை என்று நீங்கள் சொல்லியிருந்தீங்க. பேந்தெண்ணத்துக்கு இனமாய் ஒன்று சேர நாங்கள் கொடியோடு திரிய வேண்டும். எனக்குன்ற ஒரு சுதந்திரம் இல்லாத நாட்டில், அதாவது எனக்கு என்ற நாட்டில் சுதந்திரம் இல்லைன்னு எனக்கே தெரியுது. அப்போ நானா ஏதோ ஒரு அடக்குமுறை கீழே வாழ்றன்றது தெரியுது. அப்போ அதற்கு பிறகு நாம் ஏன் கொடி பிடிக்க வேண்டும்? உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த கலவரம் கொழும்பில் இல்லாட்டி இவட முழுக்க, அதாவது எவ்வளவு சிங்கள காடியர்கள் தமிழர்களை வெட்டினார்கள். அப்போ தமிழ்நாட்டு தொப்புள் கொடிகள் எங்களுக்கு எங்களுக்காக குரல் கொடுத்தார்கள், பொங்கி எழுந்தார்கள். அங்கேயும் அந்த அரசியல் நாயல் அந்த கூத்துவலை அடித்து ஒடியோட மறைச்சு விட்டார்கள். அதே மாதிரி தான் இப்போ சுருக்கி சொல்ல போனால் புலம்பெயர்ந்த தேசம் நாங்கள் இல்லாட்டி உங்களை நடக்க கூட விட மாட்டார்கள். ஏன்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கு காலை கூட அடிச்சு உடைச்சு போடுவார்கள் சிங்கள அரசாங்கம். ஆனால் என்ன, நாங்கள் இங்கே ஐநாவை சுற்றி ஒரு பத்து லட்சம் தமிழர்கள் இருக்கிறோம் ஐரோப்பாவுள்ள. அந்த பத்து லட்சத்துக்காக அவங்க கொஞ்சம் மரியாதையும் பயமும் வச்சிருக்கிறார்கள். அதுவும் நாங்களும் உள்ளுக்க உங்க வந்து எல்லாரும் ஒண்டா இருந்த வேண்டாம், எங்களை எல்லாரும் சேர்த்து ஒண்டா கொளுத்தி போட்டு போவார்கள் இந்த சிங்கள அரசியல்வாதிகள். ஸோ அப்படி சுதந்திரம் இல்லாத இடத்துல நாங்களே இவர்களுக்காக கொடி பிடிக்க வேண்டும். இது ஒரு சிங்கள யூடியூபர் வந்து செய்ய வேணும். தமிழர்களுக்கு தீர்வு கொடு, தமிழர்களுக்கு பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை கொடு என்று நாட்டை பிரிக்காட்டி இந்த சட்டத்தை கொடு என்று சொல்லி ஓரளவுக்கு சொல்றதுக்கு அங்கே யார் இருக்கிறான் ஒரு சிங்கள யூடியூபர்? ஏன்னா சிங்கள யூடியூபர்களுக்கு திடமாக தெரியும் தமிழர்களுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாதுன்றது. ஸோ அது எங்கண்ட tamil யூடியூபர்களுக்கும் தெரிய வேண்டும். நீங்கள் த அதுக்காக போராடாட்டியும் பரவாயில்ல, அமைதியாக வேறு ஏதேனும் ஒரு பயணத்தை நீங்கள் தொடர்ந்து உங்களோட யூடியூப் சப்ஸ்கிரைபர் உங்களோட வருமானம் நீங்கள் நிச்சயமாக கூட்டிக் கொண்டு போகலாம். அதாவது எல்லாரும் உழைக்கத்தான் வேணும், இல்லைன்னு இல்லை. நீங்கள் உழைக்கிற வழி நல்ல வழியாக இருக்க வேணும். அதாவது நாங்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில் இல்லாட்டி அதாவது நீங்கள் உங்கள் நடக்க முடியாதுன்றதை புரிந்து கொள்ளுங்க முதல்ல. அதாவது நீங்கள் உங்களை நடக்க வேண்டாம்னு சொல்லல, நடங்க, ஆனால் நடந்ததை மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.